ஓம் நம சிவாய. உலகெங்கிலும் வாழும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தெருக்கூத்து கலைஞர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கும் சித்தன் பழனி என்றுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றான். நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ராமஜெயம் நாடக சபா திருக்கோவிலூர். அந்த குழு இணைந்து நடித்த நாடகம் கணவனை உயிர் மிட்டால் கற்பகவல்லி. சிறப்பாக நடித்து காட்டினர். பார்ப்பதற்கு மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதிலும் குறிப்பாக காலச்சமுத்திரன் லோகநாதன் அவர்கள் நடிப்பு மெய்மறக்க செய்தது. அப்படிப்பட்ட திருக்கூத்தை நீங்களும் கண்டுகளிங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இதுல ஆயிரம் விளக்கு ஜோதி மின்னலை போல நாங்க சீலோமாடி வந்தேன் மஞ்சுளாதாசி அது சீலோமாடி வந்தேன் வந்தேன் நாங்க சீலோமாடி வந்தேன் மஞ்சுளாதாசி அது சீலோமாடி வந்தேன்.
ஓ
எப்படி விளக்கம்?
மஞ்சு தேவா,
எப்படி மஞ்சுளா மஞ்சுளா தாசி என்று சொல்லக்கூடிய என் பெயரோ தேவாதாசி தேவாதாசி தேவாதாசி.
அருமை அருமையான பேர். ஆஹா, ஆமா, ஆ தேவா தேவா தேவா, எந்த
ஆமா தேவா தேவா தேவா.
நீ படிக்கிற
அழகு, நான் எங்க எங்க இருக்கிறேன் தெரியுமா?
எங்க
தேசங்கள் எத்தனை?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நிகரற்ற நாடு.
ஆ ஆ ஆ ஆ ஜெயமாபுரி பட்டணம் ஓ தகுதி ஆ வீடு ஆ வீடு ஆ உப்பு.
எங்க நாடோ எங்க தெரியுமா இருக்கிறேன்? ஜெயமாபுரி பட்டணத்திலே ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய திருமஞ்சன கோபுர வீதி. அந்த கோபுர வீதியிலே அறுபத்தி நான்காம் நம்பர் வீடு. என் தாய் பெயரோ சுப்பு. ஆனா எங்க தாயோட பேரு சொன்னா யாருக்கும் தெரியாது.
ஆஹா
சுப்புதாசியினுடைய மகள் மஞ்சுளா.
ஆ ஆஹா ஆ
மஞ்சுளா என்று சொல்லக்கூடிய தேவாதாசி என்று சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் தாசி குலத்திலே நாங்க பிறந்தாலும் நாங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா உனக்கு?
ஆ பிறந்தாலும் ஆஹா சொல்லியம்மா.
என் குலம், என் பரம்பரை, என் ஆச்சாரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ தெரியும், சொல்லியா தெரியும்.
தெரியாதா?
ஆஹா
நாங்கள் ஆசை காட்டி மோசம் செய்யும்.
காசிக்குளம் என்று சொல்வாரு. இவள் ஆசை காட்டி மோச செய்யும் தாசை குளம் என்று சொல்வார். தாசை குளம் என்று சொல்வார். ஆசை காட்டி சில பேர்களை மயக்கி எங்க வலையில விழ வைக்கிறதா நாங்க தாசி.
ஆஹா ஏ அப்போ ஆ
ஒரு ஆம்பளைக்கு காசு இருக்கிற வரைக்கும் தான் தா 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 தான் புடுங்குவான்.
ஆமா.
ஆனா அதே ஒரு ஆம்பளைக்கு காசு இல்லாவிட்டால் சீ போடா.
ஆஹா ஆ போட வெளியே மகராசி.
ஆமா, இதனால்தான் தாசி எங்களுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
ம் தாசி நையார் பாட்டுல கொஞ்சம் மாதிரி மூணு பேர் இருந்தா போதும், குடும்பம் பூரா உருப்பட்டு போடும்.
ஏன் நான் ஒரு குடும்பத்தை மட்டும் கெடுக்கவே மாட்டேன்.
அது தெரிஞ்சா தானே கொஞ்சம் பார்த்தா கெடுக்கிற மாதிரியா தெரிஞ்சு, படுக்கிற மாதிரி தான் தெரிஞ்சு.
ஏய்,
ஆஹா, யாரும் கெடுக்க மாட்டான்னு.
அப்படி மட்டும் கிடையாது.
ஆ
ஒரு ஆம்பளை எப்படி நான் வலையில சிக்க வைப்பேன்?
எப்படி?
நான் கண்ணை காட்டி காசு வாங்குவோம்.
ஆஹா
கணவர் குலம் என்று சொல்வாரி. கண்ணை காட்டி காசு வாங்குவோம். என்னை கனகர் குலம் என்று சொல்வாரி. அறியவே நல்லா தெரியவே அறியவே நல்ல கண்ணை காட்டி காசை வாங்குவோம், என் இடையை காட்டி காசை வாங்குவோம்.
ஆஹா ஏ
தாசி குலம் என்று மட்டும்தான் தெரியும் உனக்கு.
இந்த மாதிரி இருந்தா எந்த கம்யூனிட்டிக்கு கிளம்பாரு, அவனை காசு யாரும் கொடுக்க மாட்டான்.
பாவம் உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது.
ஆமாம், ஆமாம், வேலை விட்டு இல்லை. ஆமாம்.
அப்படி இருந்தாலும் அது மட்டுமா, என் அழகு என்ன, என் முன்னழகு என்ன, என் பின்னழகு என்ன, என்னோட ஆடைகள்லாம் பாத்தியா,
ஆ ஆ ஆ ஆஹா ஆ நீங்க பா எனக்கே ஒரு மாதிரி நீ வேற.
என் காலை பத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கும் ஒரு மாதிரியா தெரியுது.
நான் நயினார் பாளையத்துல கூட இந்த தெரு வழியா நான் நடந்து போனா பார்க்கிற ஆம்பளைங்க எப்படி பார்ப்பாங்க?
ஆ ஆஹா எப்படி?
என் காலில் அணிந்த தண்டை கொண்ட கண்டமைனர்கள் கண்டமைனர்கள் காமவாழையால் என்னை வீச. காமவாழையால் என்னை வீச.
இது என்னதுதான், இது என்னதுதான்?
டேய், நான் காலையில கொலுசை கட்டிட்டு போனா இங்க பாரு, ஒவ்வொரு நடைக்கும்
ஆ ஆ ஆ ஆ
அது நான் எப்போ எடுத்து
அழகா ஒவ்வொரு இது.
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு
உயரமாக இன்னும் அஞ்சடி வரைக்கும் இருக்கும் அது.
ஆ உண்மைதான்.
சனத்துக்கு ஒரு குணம்னு சொல்லுவாங்க. சனம் என்ன?
அதனால எடுத்து
ஓ,
சனம் என்ன?
இருக்கும். நான் அவர் இல்லைன்னாரு.
ஒரு நேரத்துக்கு ஒரு பணம்
ஒரு நொடி பொழுதுக்கு ஒரு குணம், ஒரு காலடி எடுத்து வச்ச ஒரு குணம்
மாறுவான். ஆஹா.
ம்
ஒண்ணு நினைப்போம்.
ஆ
இது இவ்வளோ தான் வரும்.
அப்பேற்பட்ட மனசுல ஒண்ணு நினைச்சு
இது ஆள் உயரத்துக்கு வரும்.
ஆஹா.
நான் நடந்து போனா எங்களோட நடையே வேற.
ஆ.
அஞ்சடி.
ஏப்பா, ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வருமானம் வருமா?
ஆமாண்டா. ஓ, பத்தாயிரமா?
ஆ ஆ.
சரி, அதுல எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து என் வீட்டுக்காரி கொடுக்கிற காசு, அது வேலைக்காரி கொடுக்கிற காசு.
வேலைக்காரிக்கா?
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயா, அப்பா வீரபத்திரா வீரபத்திரா அம்மா ரொம்ப கஷ்டவாடி நானு.
அப்படி இருந்தாலும் வாலிபர்கள் எப்படி என்னை தேடி வருவாங்க?
ஆ எப்படி?
வாலிபர் எல்லாம் கூடி வருவாரோ என்னை தேடி, வாலிபர் எல்லாம் கூடி வருவாரோ என்னை தேடி, வருவாரோ என்னை தேடி. அப்படி இருந்தாலும் வாலிபர் எல்லாம் வருவாங்க.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, எங்க அம்மாவுடைய அம்மாவுக்கு வயசாயிடுச்சு.
ஆமா. ஓஹோ.
வயசானதால அவங்களுடைய வேலையெல்லாம் இப்ப எனக்கு பொறுப்பு அடிச்சிருக்காங்க.
ஆ ஆமா, கவர்மெண்ட் வேலை இல்லை, உனக்கு கற்று கொடுத்துட்டாரு அவ்வளோ இல்லையா? ஆ ஆஹா ஆஹா.
வேலைங்க பொறுப்பான வேலை. அப்படி இந்த வேலைக்கு வந்தாலும் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஆ என்ன?
வேலைக்கு யாரும் ஆள் இல்லை, உங்களை பார்த்தா பாவமா இருக்குது.
அட பாய் மகளை, என்ன பார்த்தா அவனை பார்த்தா வயல நான் வேலைக்கு.
ஆமாங்க, வரீங்களா?
ஆ ஆ.
அப்படி வர மாதிரினா உங்களுக்கு ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஐயோ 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 அப்பா வீரபத்திரா ஒரு நாளைக்கு முப்பதாயிரமா?
முப்பதாயிரம் முப்பதாயிரம்.
ஏ தாடிப்பாய் கொஞ்சம் எல்லாம் செருப்பா இருக்குண்டா. ஆறு மாதம் ஊரை வந்து அடிப்பேன் மகனை. ஆரம்பிச்சுக்கிறப்பா. ஒரு நாளைக்கு முப்பதாயிரமா?
ஆமாங்க, சாப்பாடு எல்லாம் உனக்கு காலையில எழுந்தோட பெட் காஃபி.
சாப்பாடு ஆ Bed coffee.
ஆமா, உனக்கு காஃபி வேணுமா, டீ வேணுமா, பிளாக் டீ வேணுமா, கிரீன் டீ வேணுமா, உனக்கு எல்லாமே உன் பெட்டு தேடி வந்துடும்.
ஆ டீ அம்மா பேர் இருக்குதா?
ஆ, அப்படியா?
எனக்கு கிரீன் டீயே கொடு. ஆ
அப்படி இருந்து உனக்கு எட்டு எட்டுக்கலாம் நல்லா பிரேக்ஃபாஸ்ட், நல்லா ரவா இட்லி, தோசை, பொங்கல், பூரி அத்தனையும் வரும் உங்களுக்கு.
ஆ ஆ. காலையிலேயே.
ஆ,
ஐயோ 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 அது போதும்.
வயலும் சாப்பிடலாம். உனக்கு தானே போறா தெரியாம.
அப்படி காலையில முடிந்த உடனே மதியானத்துக்கு உங்களுக்கு நல்ல மட்டன் பிரியாணி.
மத்தியானம் ஆ
எவ்வளோ ஏமா அவனுக்கு முப்பதாயிரம் தருங்க, எனக்கு இருபதாயிரம் கொடு, அது போதும் எனக்கு.
ஓ ஆஹா அப்படியா?
ஆ நான் வருமா?
இருபதாயிரம் போதுமா? என்னுடைய இந்த வேலைக்கு மேல.
ஆமாமா.
ஐயோ
கொடுத்தா வாங்கி பெங்களூர் போட போயிடும்.
படிக்கான கசம் பண்றா
இங்க ஏய் ஏய்,
ஏமா நான் வருமா? போடா போடா அப்படியே. எதுக்குடா வயசான ஆகி போச்சு? உன் வீட்டுல உட்காந்து செவிடியா பையா?
நான் நான் நோங்குறேன் வாங்கி போடுறா.
வயசா வயசான
நீ கசம் பண்ற, அவன் தானே உன்னை கசம் பண்றான்.
ஏய் வயசான கம்னாடி கொண்டு போடா அப்படியே.
இப்போ
டேய் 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 எப்பா இவனே இருக்கட்டும் விடு.
அதான் ஏய்
எப்பா எப்பா இருப்பா.
யாருப்பா?
ஏழு மணி
ஏய் சீ கை வைக்காத.
வா
எங்கட மேல கை வைக்கிற?
போடா.
அம்மா
அவன்கிட்ட செல்லாத போடா.
அப்படி மதியமானா உங்களுக்கு மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி செஞ்சு ஒரு குவார்டர் உங்களுக்கு வரும்.
ஆ ஆ கோட்டை உண்டா?
ஆமா,
ஐயோ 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 அப்பா அப்பா வீரபத்ரா.
உனக்கு பிடிச்ச குவார்டர் எம்எச்.
எம்எஸ்சியா?
ஆமா, அதை விட்டா நாலு மணிக்கு உங்களுக்கு சூடா வடை போண்டா பஜ்ஜி அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நாலு மணிக்கு.
அது போதும் போ. நாலு மணிக்கு. ஆ
அதை விட்டா உங்களுக்கு இரவு நேரத்துல தான் வேலையே.
ஆ பகல்ல
பகல்ல உங்களுக்கு வேலை கிடையாது, நைட் நேரத்துல தான் உனக்கு வேலை.
வேலை கஷ்டம் கஷ்டம்.
ஐயோயோ சுலபமான வேலைங்க.
அப்போ ஒத்துக்கிறேன்.
நல்லா டிப் டாப்பா பேண்ட் ஷர்ட் டி ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு.
எம்மா அப்ப நான் வரேன் அம்மா,
ஐயா ஐயா
ஓ
நான் வரேன் அம்மா, நான் வரேன் அம்மா. என்னம்மா எனக்கு இருபதாயிரம் கொண்டு பத்தாயிரம் தான் கொண்டு நான் வரேன்.
ஐயோயோ
ஐயாயிரம் கொடு. அம்மா குடும்பத்தை கெடுத்தேன் தெரியுமா?
ஏம்மா எனக்கு காய்ச்சா தேவையில்ல, சாப்பாடு மட்டும் போட்டு நான் வரேன்.
அம்மா நான் அது ஏன் பேசுறேன்? நீ என்ன பண்ணா தெரியுமா எங்களே?
ஏய் ஏய் போடா, நான் பாத்துக்கிறேன். போடா, நான் பாத்துக்கிறேன்.
நான் வகுத்து போடா போடா கூட்டாங்க போடா.
டேய் நான் சொல்லிட்டு
அம்மா
அப்படி உங்களுக்கு இரவு நேரத்துல வேலை. இங்க இருந்து நேரா Chinnasalem bus stand, Nainarpalayam bus stand waste, ஒண்ணு வேலைக்கு ஆகாது.
ah ஆ ஆ
Chinnasalem bus stand, Kallakurichi bus stand, அங்கெல்லாம் போய் டிப் டாப்பா கண்ணாடி கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கழுத்துல ஒரு ஜோல்னா பை போட்டுக்கோ.
ஆ ஆ ஆ எனக்கு கூலி இல்லை சார்.
ஜோல்னா பை போட்டுக்கிட்டு ஆ
அப்போ கஷ்டமான வேலை இல்லை.
வேலையே கிடையாது.
ஆஹா
ஆனா இந்த வேலைக்கு வரணும்னா உடம்புல சிவப்பு என்பதை இருக்கக்கூடாது.
ஆ உடம்புல செருப்பு கூடாது.
ஆமா, உடம்புல சிவப்பே இருக்க கூடாது. ஆமாண்டா.
இந்த ஏன்னா முப்பதாயிரம் இல்லையா, உடம்புல சிவப்பு
அப்படின்னா ஆ
டேய் டேய், சிவப்பு என்னன்னு தெரியுமா? வெக்கம், சூடு, சொரணை, அவமானம் இதெல்லாம் இருக்க கூடாது. அதான் சிவப்பு.
எப்படி
சிவப்பு வெக்கம், மானம், அப்புறம் சூடு, சூடு, சொரணை, இது நாலு இருக்கக்கூடாது.
போய் போய் கேட்டு வந்து சொல்றா.
உடம்புல நல்ல ரத்தம் இருக்கக்கூடாது,
ஆஹா
தேவடா பையா, உடம்புல முதல்ல ரத்தமே இருக்கக்கூடாதுடா.
நல்ல ரத்தம்.
இல்லாத ஒரு வயசாகி போச்சு, ஆட்டாட முடியல, இந்த வேலைக்கு போறோம் போ.
ஆ ஓ போ.
ஒரு டைம் செய்யா இருக்கிற அதையும் ஏங்கிடுவேன்.
ஏங்க அப்ப இந்த வேலைக்கு வந்தா உங்களை என்னன்னு தெரியுமா கூப்பிடுவேன்? மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
என்ன எப்பா வீரபுத்திரா என்ன அம்மா என்ன ஐயா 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 அப்பா
மாமா ஆமா
நல்லா இருப்பேன். மாமான ஊர்ல
மாமா தான் உங்களை கூப்பிடுவேன்.
ஒரு சமாச்சாரம்
என்னங்க
ஏமோ அவனை மாமான்னு கூப்பிடாத, மசானத்துல போற மாதிரி இருக்கும்.
ஐயா அப்படியே தள்ளிதான்
அப்படி உங்களுக்கு வந்தா என்ன வேலை தெரியுமா? மாமா டாபரு என்னை நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவில பேப்பரு பேப்பரு புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஏமோ ஏமா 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 நான் சொல்லிக்கலுமா, எனக்கு காசு இருந்தாலும் சாப்பாடு இருந்தாலும் நான் வீட்டுல கூட சாப்பிட்டு வந்துடுறேன்.
எனக்கு தினந்தோறும் ஓ
நான் வரேன் அம்மா.
கொஞ்ச நேரம் தான் தேடி அப்படின்னு உங்க பொறும்போக்கு ஏன்டா என் வாய்ப்பு வைக்கிற பொண்டாடி வைக்கிற போடா.
கிழ மக்களை வயிற்று
மாமா மாமா
ஐயோ ஐயோ எப்பா
என்ன
எனக்கு நிறைய கொண்டு வந்து அதே இருக்க பார்த்தானோ. ஆமா
மாமா
வாயை போட்டு.
மாமா, அப்படி எனக்கு என்ன தெரியுமா வேலை? தினந்தோறும் பஸ் ஸ்டாண்டு சென்று எனக்கு கஸ்டமர் கூட்டு வந்து விடுற வேலை தான் உங்க வேலை.
கஸ்டமர்னா
கஸ்டமர் கேட்க ராக்கி கிளைண்ட்.
ஆஹா ஒரு ஆள் கூப்பிட்டு வரதா?
ஆ இப்பதான் உனக்கு சோதிச்சு பாக்குறேன்.
ஆ
நானா படத்துல எந்த ஆம்பளை இப்ப வரணும்.
அரே
போ, ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு வந்து கூட இப்ப உனக்கு உனக்கு சோதிச்சு பாக்குறேன்.
என்ன சோதிச்சு பாருங்க.
உன் வேலை திறமையை இப்ப நான் பார்க்கணும்.
இந்தா டபுள் ஓகே.
ஏய் வா, பரவாயில்லடி, பத்து ரூபாய் எடுத்து இருபது ரூபாய் வாங்கிட்டு வந்துருக்கான்.
நீ இதை பற்றி என்ன இருக்குது?
தொழில நீ நல்லா முன்னேறிடுவ.
கண்டி கண்டிப்பாக முன்னேறுவா.
சரி, அப்படி இருந்தாலும் அட்வான்ஸ் வச்சுக்கோ.
ஆள் சொல்றீங்க.
அதுக்கு தானே உன்னை வேலைக்கு வச்சிருக்கிறாங்க.
படுகள் சாமி.
ஏய் வெற்றி கூட
எங்க கஸ்டமரு?
இருக்காங்களா?
ஏ
அம்மா தான் சாட்சி.
ஆ ஆமா, ஆ ஆமா, உன் ஊரு வடியாங்குப்பம்.
சாப்பாடு போடுற, சம்பளம் கொடுக்குற, பேட்டா தர. என் ஊரு என்ன ஊரு? வடியாங்கப்போ.
ஆ ஆமா,
நான் தனியாளு, என் பொண்டாட்டி புள்ள அங்க இருக்குது. அப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லையா?
உனக்கு ஒண்ணு இல்லைன்னா என்ன அது?
கேட்டுங்க கதைய.
ஆ
நான் ஒரு வாலிபமான பையன், என் பொண்டாட்டி புள்ள வீட்டுல இருக்குது, சம்பளம் கொடுக்குற, சாப்பாடு போடுற, அப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லையா?
ஆ ஆ உனக்கு இப்பதான் ஏய்க்கிறாங்க வந்த மாதிரி. ஏ தாய்மடியா, என்ன உனக்கு ஒண்ணு இல்லைன்னா என்ன ஆகுது?
உனக்கு ஒண்ணும் இல்லையானாக்கா அவன் உன்கிட்ட ஒரு நாளைக்கு படுக்கணுமா?
ஆ ஓஹோ, நீ வந்து என் கூட ஒரு நாளைக்கு படுக்கணுமா?
கையை படுத்தா ஓப்பன் பண்ணிட்டான்.
ஆஹா, அப்படி நீ வந்து என் கூட படுக்கணும்னா உனக்கு சம்பளம் எவ்வளோ?
ஆ முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
ஆ
ஒரு நாள் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் உனக்கு நான் புடிச்சிட்டு மிச்ச காசு கொடுத்துருவேன்.
சத்தியமா நான் உன்கிட்ட வரல, சம்பளம் மட்டும் கொடு.
ஏய், அப்படி கஸ்டமர் கூட்டு வந்து விட்டனா, கூட்டு வந்து விட்டா மட்டும் உனக்கு வேலை முடியல, அங்கேயும் உனக்கு ஒரு வேலை இருக்குது.
இது நான் வேலைக்கு இருபத்தஞ்சாயிரம் பாரு. ஆ அங்கே இல்லையா?
ஆ தெரியாது உனக்கு?
ஆ என்ன வேலை?
தஞ்சாவூர் தலைக்கு மாமா, தலை போடிக்கும் சின்ன மாமா. தஞ்சாவூர் தலைக்கு மாமா, தலை போடிக்கும் சின்ன மாமா. அப்படி கஸ்டமர் கூட்டு வந்து விட்டனா உனக்கு அங்க உள்ள என்ன தெரியுமா வேலை?
ஆ ஆ ஆறு
அவரு வருவாரு, எங்க ஹஸ்பண்டுடா.
ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் உண்டா?
இல்லடா, அவர் வருவார், கஸ்டமர் வருவாங்க.
ஆ ஆமா,
வந்தனா உங்களுக்கு ஆடாம தலை பிடிக்கிற வேலை தான் உனக்கு.
என் தலை கடற்கன்னு ஆடுமா?
ஆமாடா.
சரி பிடிக்கிறேன்.
அப்படி அதுவும் பிடிச்சிட்டுனா
உன் தலையேக்கு முப்பதாயிரம் ரூபாய் எல்லாம் போல போதும் போ. ஆ ஆ
கஸ்டமர் வந்துட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறமும் உனக்கு வேலை இருக்குது.
அப்படியா?
எனக்கு அசதியா இருக்கும், டயர்டா இருக்கும், உடம்பு பூரா டயர்டா இருக்குங்க.
ஆ உடம்பு வரவு கொஞ்சம் உழுகா உழுகும்.
அதனால அங்க உனக்கு என்ன தெரியுமா வேலை? மஞ்சள் இழைத்து மாமா, மார்நிறைய பூசு மாமா. மஞ்சள் இழைத்து மாமா, மார்நிறைய பூசு மாமா. மார்நிறைய பூசு மாமா. அப்படி உனக்கு எனக்கு வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு நல்லா டெட்டால போட்டு நல்லா அக்ஸ் பாயிண்ட் வந்து எனக்கு மஞ்சள் அடிச்சு எனக்கு மாறு நிறைய பூசணும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க
ஆனந்தா
வார அப்படின்னு எடுத்துருவியா?
எடுத்துருவேன், ஜாக்கெட்டும் எடுத்துருவேங்க.
ஜாக்கெட் பண்ணி அங்கே யாருக்குமே இருக்க மாட்டாங்களா?
யாருமே இருக்க மாட்டாங்க.
இதை விட யாரும் சம்பவம் தேவை, கண்டிப்பாக செய்கிறேன்.
ஆஹ் அப்படி இதெல்லாம் செஞ்சனா உனக்கு அழகான ஒரு பேர் இருக்கும் இந்த இடத்துல.
ஆ சோப்பு தேய்க்கணுமா? அப்படியே பிடிச்சி அமுக்கணும்.
தேய்க்கணும்டா சோப்ப.
சரி வர
அப்படி எல்லாம் செஞ்சனா உன்னை பாக்குறவங்க என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க? கும்பகோணத்து மாமா கூட்டு குழுத்த சின்ன மாமா, கும்பகோணத்து மாமா கூட்டு கொடுத்த சின்ன மாமா, மாமா டாபரி என்ன நம்பின பேர்கள் எல்லாம். இப்ப புரியுதா உனக்கு?
முடியாது.
ஏங்க
கூட்டு கொடுத்த மாமான்னு ஐயா.
ஆமா முப்பதாயிரம்.
ஆஹா, இவங்க சொல்றாங்களே சொல்லி என் மச்சன் வரத்துக்கிறான்னு ஊர்ல அவன் சொல்லிவிடுவா. சரி விடு.
அப்படி இருந்தாலும் இதெல்லாம் வந்து இந்த வேலை வந்து நாங்க செய்யறது கிடையாது. இப்ப இப்ப நான் செய்யறதே கிடையாது.
ஆஹா, இப்ப சம்பளம் கொடுத்தியா?
ஏன்னா சம்பளம் கொடுப்பேன் அது உனக்கு நிச்சயமா.
சாப்பாடு ஓகே.
ஆஹ் அப்படி இருந்தாலும் இந்த தாசி தொழிலை நான் விட்டுட்டேன் எப்பயோ. ஆமாண்டா, என் தாய் சுப்புதாசியோட அதெல்லாம் வந்து முடிந்து விட்டது.
என்ன பண்ற? ஆஹா ஆ
இப்பொழுது இந்த மஞ்சுளா என்று சொல்லக்கூடிய தேவதாசி இப்பொழுது நான் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றுண்டேன்.
ஆ ஆ ஓ அப்பா ஆ ஆ அது
சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒருத்தர் பார்த்தாரு. யார் தெரியுமா? ஜெயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஜெயஜன மகாராஜருக்கும் ஜெயமாதி அம்மையாருக்கும் இருவருக்கும் பிறந்த ஒரே ஒரு குழந்தை அவர்தான் சாந்தசீலன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அவன் வாங்கிட்டு தான் ஓப்பன் பண்றானா? அதான் அம்மா.
சாந்தசீல மன்னவர் அவர் பொண்டாட்டிய மனைவியோட கற்பகவல்லியோட வந்திருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி வந்திருக்கும் சமயத்துல நானும் அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு நாடி செல்லும் பொழுது என் அழகை ரூபத்தை கண்டு என் பின்னாலே வந்து விட்டார்.
ஆ ஆஹா.
இப்ப மூன்று ஆண்டு காலமாக நான் தான் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓ, நீயே எதை கருப்பாக பேசுகிற பாரியா ஒரு குடும்பத்தை கெடுக்கிற.
அப்படி இருந்தாலும் நான் தப்பான தொழில செய்யறதே கிடையாது, எப்பயோ விட்டுட்டேன்.
ஆ இவரோட சட்டா
இருந்தாலும் பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சிருக்கிறேன் இப்ப.
நாங்கெல்லாம் வார தான் பிடிக்கிறோம்.
ஏன்னா இந்த வயசு இருக்கிற வரைக்கும் தான் ஆம்பளைங்க நம்ம கிட்ட வந்து படுப்பாங்க, கொள்ளுவாங்க.
ஆமா.
நம்ம வயசு போயிடுச்சு கேட்ட ஜிசு யாரு வந்து படுப்பா? ஒண்ணும் முடியாது. இருக்கிற வரைக்கும் சொத்து சொத்து அத்தனையும் நம்ம எழுதி வாங்கிக்கிட்டு.
ஓ, நீ அங்க போறியா?
ஆஹ் ஆமாடா, இந்த நாட்டுக்கே ராணியாக போகிறேன்.
ஆ நீ
ஆமா, அப்படி அந்த சோப்பட்டாக்கிறான் பாரு சாந்தசீலன் என் பின்னாடியே தேவா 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 தேவா.
ஆ ஆ என்ன ஆடாப்பிரான் பேசுற?
ஏன் என்ன அவனடா?
ஆ இது விடாங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
ஆஹ் என் பின்னாடி எத்தனை ஹீரோக்கள் வந்திருக்கிறாங்க.
இல்லை பின்ன கொஞ்சம் ஈரம் வந்து
ஆஹ் ஒரு ஆம்பளை குடும்பத்துல கெடுப்பனா?
சீ சீ ஒன்று சின்ன கண்ணு வந்து அப்பா வீரபுத்திரா.
எந்த சக்காத்தியாவது என் குடும்பத்தை பார்த்து நாக்கு மேல பல்லு போட்டு பல்லு மேல நாக்கு மேல போட்டு பேசுனா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆஹா, நீ அறக்க தேவையில்லை, அது தானா படி நம்மகிட்ட பத்தி நேற்று
ஆஹ் ஆமா, எந்த என் சக்காலத்தையும் என் குடும்பத்து பக்கம் வரமாட்டாளுங்க.
இந்த படம் எவ்வளோ எடுத்து கொடுத்தாலும் பல பல்லு தொங்குதே.
இது வந்து பேங்க் காரர் எடுத்து கொடுத்தாருடா.
எந்த பேங்க்காரனும் நம்ம எத்தனை பார்த்து அனுப்புறான்னு தெரியல.
ஹாய், அப்படின்னாலும் பிடிச்சாலும் பிள்ளைங்க பிடிச்சிருக்கிறேன்.
ஆ
அவனை எப்படி வலையில விழ வைத்து அவன் சொத்து சொத்தம் பணம் ரத்தம் நகலத்தை அத்தனை ஏமாத்தி வாங்கிட்டு அவனை ஓட்டாண்டியே ஓட ஓட விட போறேன்.
ஆ ஆ ஆ நான் இல்லை, இந்த ஊரை விட்டு போகிற மாதிரி இல்லைங்க.
ஆஹா,
கொஞ்சம் பேர் வரேன்.
அவ என்ன நினைப்பாளோ என் தேவா, எது நினைப்பாளோ, என்ன நினைப்பாளோ என் தேவா, எது நினைப்பாளோ, அவ என்ன நினைப்பாளோ என் தேவா, எது நினைப்பாளோ.
அன்பும் பண்பு நிறைந்த என் மாமா அவர்களே,
எந்த முறையில உனக்கு நான் மாமன்
ஏவா எனக்கு அக்கா அக்கா அப்படியா மாமா அக்கா வந்துக்குது, அக்கா வந்துக்குது மாமா.
அக்கா மாமன் தான் ஏமச்சா போனியாடா அக்கா கிட்ட?
போனோம் பொடிக்கு பார்த்துக்கிட்டா போறேன்.
எங்க போறீங்க பாத்துக்கலாம்?
போனியான்னு கேட்டியே, பார்க்கலையே முகத்தை.
போனியா பாத்தியா இல்லையா? என்னதா? சரி, ஏய் அக்கா வந்துருக்கா? ஐயோ
சூப்பராகிற மாமா.
சூப்பரா இருக்கிறாளா?
அடா அக்கா தானே, உக்காரு.
கையோ யாரு கொண்டு வா.
ஐயோ மாமா வந்தாரா? என்ன சொன்னாரு? ஏன் சொன்னாரு? எப்படி இருக்கிறாரு? என்ன பண்றாரு? ஐயோ எனக்கு பார்க்கணும் போல இருக்குடா.
எப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாரு. பொண்டாட்டி ஒரு பொறுப்பு ஜென்ம இல்ல.
ஐயோ ஒரு நிமிஷம் கூட அம்மா அவனை விட்டு நான் பிரிஞ்சது இல்லை அம்மா.
எப்படி
என் கணவரே கண் கண்ட தெய்வம்.
you stand up.
கலியா சீக்கிரம் கூட்டிட்டு வா, என்னால தாங்க முடியல.
ஓ யா சுடு மழையில கவுண்ட் எங்க போடு. வண்டியிலே மாமா பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு என்னை விட்டு ராணி வர எல்லாம்
பண்ணி ஒட்டிரவ சின்ன கண்ணு என்ன விட்டு ராணி வாரா எல்லாம் வந்து பாத்துக்கங்க. தேவி நீ ஆசீர்வாதம் பண்றியா? தந்தா தந்தா தந்தோம்.
போலாமா?
போலாம் போ.